ஹாய் செல்லக்குட்டீஸ், இப்போ நாம கதைக்கலாமா? எதை பத்தி கதைக்கலாம்? ம், குருவியும் குரங்கும். ஓகேவா? கதைக்கலாம்னா பேசலாம். அப்புறம் ஒரு ஊர்ல ஒரு பனைமரத்துல தூக்கணாங்குருவி கூடு கட்டியிருந்தது. தூக்கணாங்குருவி கூடுன்னா ரொம்ப அழகா இருக்கும், எல்லாருக்கும் வியப்பா இருக்கும். அது சின்ன மூக்கை வச்சுட்டு எப்படிதான் இவ்வளோ அழகா கூடு கட்டுது அப்படின்ட்டு. அதுல அறைகள் எல்லாம் இருக்கும். அது குஞ்சுகள் தங்கறதுக்கு தனியா ஒரு அறை, அதுங்களுக்கு அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேரும் இருக்கிறதுக்கு தனியா ஒரு அறை, அப்படி பார்த்து பார்த்து கட்டும். அதுல மழை தண்ணி எல்லாம் விழாது. ரொம்ப அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு, வலை மாதிரி இருக்கும். ஆனா ரொம்ப நல்லா இருக்கும். தண்ணி எல்லாம் உள்ள போகாது. அப்படி ஒரு கூடு கட்டிட்டு ஒரு நாள் அந்த கூட்டுல இருக்கும்போது திடீர்னு நல்லா மழை பெய்யுது. காத்து, இடி, மழை அப்படி பெய்யுது. அப்போ இந்த குருவி கூடு இந்த பக்கம் அந்த பக்கம் ஆடுது. அப்போ இந்த பாட்டு பாடிக்கிட்டு இந்த குருவி லா லலல்லா லூ லுலுல்லு அப்படி இது பாடி அழகா இதனுடைய குரலால பாடிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்போது அங்க பார்த்தா ஒரு குரங்கு வந்திருக்கு. அந்த குரங்கு அந்த மரத்துக்கு கீழே அப்படியே அந்த மழையில ந நனைஞ்சுக்கிட்டு, குளிர் இல்லையா, அப்படியே நடுங்கிக்கிட்டு உட்காந்துருக்கு. அதை பார்த்த உடனே இந்த குருவிக்கு, என்னடா அது, நாம இவ்வளவு சந்தோஷமா இருக்கோம், இந்த குரங்கு நம்மளை விட எவ்வளோ உயரமா பெருசா இருக்கு, இது ஏன் வீட்டுக்கு போகாம இங்க வெளியில வந்து இந்த மாதிரி மழையில நனைஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு தோணுச்சு. உடனே இந்த குருவி அந்த குரங்கு கிட்ட கேட்டுதான், குரங்காரே குரங்காரே, ஏன் இப்படி மழையில நனைஞ்சு போயிருக்கீங்க, குளிர்ல வேற நடுங்கிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க உங்க வீட்டுக்கு போயிட்டு இருக்கலாம்ல அப்படின்னு கேட்டுதான். எனக்கு வீடே இல்லை அப்படின்னு சொல்லிச்சு. என்னது வீடு இல்லையா? நான்லாம் சின்ன குருவியா இருக்கேன், ஆனா அழகா வீடு கட்டிட்டு இருக்கேன். நீங்களும் அதே மாதிரி ஒரு நல்ல வீடு கட்டிக்கிட்டு நிம்மதியா இருக்கலாம் இல்லையா, வெயில் மழை அதெல்லாம் தாக்காம அப்படின்னு சொல்லுச்சு. உடனே இந்த குரங்குக்கு அது நமக்கு நல்லதுதான் சொல்லுது அப்படின்னு தோணல. நாம இப்படி மழையில நடுங்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறத பார்த்தா அதுக்கு கேலியா இருக்கா அப்படின்னு கோவம் வந்துருச்சு. உடனே குருவி கிட்ட சொல்லிச்சான், ஏய் பூசி மூஞ்சி மூடா, நீயா எனக்கு புத்தி சொல்லுகிறாய்? எனக்கு கூடு கட்ட தெரியாது, ஆனா பிச்சு போட தெரியும் அப்படின்னு சொல்லிச்சான். உடனே கட கட கடன் மரத்து மேல ஏறி போய் அந்த குருவியுடைய கூடெல்லாம் பிச்சு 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 போட்டுடுச்சான். அப்புறம் இந்த குருவியும் பறந்து வேற இடத்துல போய் உட்கார்ந்துக்கிச்சான். அந்த குருவியும் மழையில நனைஞ்சுக்கிட்டே இருக்கு. அப்போதான் குருவி நினைச்சு பார்த்துதான், நாம யார்கிட்ட பேசணும், யாருக்கு அறிவுரை சொல்லணும்ன்ட்டு கொஞ்சமாவது யோசிச்சிருக்கணும். இந்த குணங்கெட்ட குரங்குகிட்ட நாம அறிவுரை சொல்லி இருக்க கூடாது, அது நம்மளை தப்பா நினைச்சிருச்சு அதனால இனிமே நம்ம யாருக்கும் புத்தி சொல்லக்கூடாது. நமக்கு என்ன இருக்கோ அதன்படி நாம வாழணும். அடுத்தவங்களுடைய நல்ல விஷயங்களை எடுத்து சொல்லலாம், குறைகளை நாம சொல்லக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிச்சோம். அப்புறமா அந்த குருவி மழையெல்லாம் நின்ன பிறகு மறுபடியும் அழகா ஒரு கூடு கட்டிக்கிட்டு அதுக்குள்ள சந்தோஷமா இருந்ததாம். ஓகேவா? ஓகே.